இன்றைக்கி சரியான ஒரு மாங்காய் வெட்டதாங்க. நம்ம புது தோட்டத்தில் இருக்கிற மாமரத்தில் ஃபுல்லாக காய் நிறைய காய்ச்சிருக்கு.
ஏ அதெல்லாம் பிஞ்சு.
பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய பிஞ்சு பூ இன்னுமேனு குட்டி குட்டியாக நிறைய பிஞ்சு வச்சுருக்கு. ஒரு 10 காயை போல் கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய காய் இருக்குது. அதையும் வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு போகலாம், சரி எடுத்துகிட்டு போய் ஊறுகாய் போடலான்னு சொல்லிட்டு வந்தோம். இது வந்து சீசன் அப்படிங்கிறதுனால மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்காது. சீசன் இல்லாத நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாங்காய் ஊறுகாய்க்கு செம்மையாக இருக்கும். இப்போயுமே போடலாம், புளிப்பு வந்து கம்மியாக இருக்கும்.
திருப்பி புடிங்க.
அதனால் இன்றைக்கி ஒரு இருக்கிற காயை மட்டும் எடுத்துடலான்ட்டு வந்தோம்.
எட்டுமா?
எவ்வளோதான் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கினாலுமே இந்த மாதிரி மாங்காயெல்லாம் மரத்துலேருந்து அப்படியே பறித்து எடுக்கிறதே ஒரு தனி சந்தோஷம்தான்.
கொண்டா, நான் பேசிக்கிறேன்.
அவ்வளோ சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கேன்னு.
ஏண்ணா வேற ஒன்றும் இல்லைண்ணா. ஆ சரி.
இன்னுமே வந்து நம்ம ஒரு 10 நாள் 15 நாள் போய் வந்து எடுத்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய காய் எடுக்கலாம். அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கத்திரி செடி, கொஞ்சம் வீட்டு செலவுக்கு சின்ன வெங்காயமெல்லாம் ஊனியிருந்தாங்க. இது ஃபுல்லாக இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காட்டில் இருக்கிறவங்கனாலே வந்து வீட்டு செலவுக்கு சின்ன வெங்காயமெல்லாம் ஊனி அவங்களே வீட்டு செலவுக்கு எடுத்துக்குவாங்க. இது வந்து நமக்கு காடு கொடுத்த ஐயனாங்க ஊனியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் மாங்காய் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள் வீட்டுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே வந்தாலே அப்படியே ஒரு செமையாக இருக்குங்க. அதுவும் இந்த சாயங்கால நேரம் வந்துட்டு போனோம்னாலே அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு இது அடுத்த நாள் பாருங்கள், கொஞ்சம் ஜினியா அப்புறம் ப்ரக்கோலிலாம் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஆன்லைனில், வந்துருச்சு. ஜினியா வந்து போட்டு விடலாம் விதைய அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். இது வந்து மிக்ஸ்டு கலருங்க, டபுள் கலர் வந்து வரும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் வந்து கத்திரி, அது போக சோயா பீன்ஸ், பட்டர் பீன்ஸ், அப்புறம் கொஞ்சம் கத்திரி விதை, தக்காளி விதை, மிளகா விதையெல்லாம் போடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கொடி வந்து பாவக்காய் கொடி வந்து காய்ச்சி ஓஞ்சு நாள் ஓஞ்சு போயிடுச்சு. இருந்தாலுமே நிறைய இன்னுமே பிஞ்செல்லாம் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது ஒரு காய் நல்லா திரண்டிருந்தது. இதெல்லாம் பாருங்களேன், இன்னும் ஒரு வாரம் போனால் இந்த 2 காய் எடுக்கலாம். அது போக இன்னும் இந்த மாதிரி குட்டி குட்டி பிஞ்செல்லாமே நிறைய இன்னும் விட்டுட்டே தான் இருக்குது.
பாருங்க எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குன்னு. இது போக பக்கத்துலேயே மறுபடியும் ஊனி அதுவும் வந்து பிஞ்சு வந்துருச்சு. இங்கேயே தான் வந்து ஒரு பீக்கங்கொடி வந்து போட்டு விட்டுருந்தோம். அதுவும் சூப்பராக வந்து படர்ந்து வந்திருக்கு. இதில் போட்டு விட்ட அந்த பாவக்காய் அதுவும் வந்து மறுபடியும் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து இனி வந்து நமக்கு எல்லா காயுமே இனி கிடச்சிட்டே இருக்கும்.
தக்காளி செடி இந்த மாதிரி தழையுங்கிறத நான் இந்தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க பாருங்கள். இந்த தண்டு வந்து கீழே விழுந்திருந்தது. இதில் பாருங்க எப்படி வேரோடி இருக்குன்னு. அந்த தண்டு வந்து மண்ணில் பட்டு அது வந்து அப்படியே வேர் பிடிச்சி அதுலேருந்து அப்படியே தழைய ஆரம்பிச்சிருக்கீங்க பாருங்களே. இந்த செடி ஃபுல்லாக வந்து அப்படி தான் தழைஞ்சிருக்கு. அதுவும் அப்படியே பூவும் வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்க. இந்த மாதிரி வந்து தக்காளி செடி தழைஞ்சு நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.